ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதா சிவசங்கர. அப்பனே முருகா போற்றி, ஆஞ்சநேயா போற்றி, பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி. Sri Ram Astro யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் விருச்சிக ராசிக்கு வார ராசி பலன்களை பார்க்க போகிறோம். பாருங்க, ராசிநாதன் பதினோராம் இடத்தில் இருக்கிறார். சூப்பர். எண்ணிய செயல் ஈடேறப் போகிறது. அதுலேயும் சூரியன் பத்துக்குடைய சூரியன் பத்தில் ஆட்சி பீடம் இருக்கிறார். அப்போ சமூகத்தில் பேர் புகழ் அந்தஸ்து உயர்வடைய போகிறது. வேலை வெட்டி இல்லாமல் சும்மா இருக்கிறவங்க கூட பார்த்தா பிஸி ஷெட்யூல், அவங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். அல்லது அதாவது சொந்த தொழில் பண்ணணும்னு நினைக்கிறவங்க சொந்த தொழிலை நீங்கள் வந்து ஏற்படுத்தி அதில் பயன்பெறலாம் அப்படின்னு சொல்லணும். எது எப்படி இருந்த போதிலும் பத்தாம் இடம் வலுத்து இருக்கிறது, தொழில் ஸ்தானம் வலுத்து இருக்கிறது. அப்போ தொழில் பிரம்மா ஏற்கனவே நான் தொழில் பண்ணிகிட்ருக்கேங்க, ஆனால் இவ்வளோ நாளாக தொழில் சரியாக போகலை அப்படின்னாலும் இப்போது இந்த வாரம் தொழிலில் ஒரு மறுமலர்ச்சி, ஒரு புத்துணர்ச்சி கண்டிப்பாக கிடைக்கும். வாடிக்கையாளர்களுடைய வருகையால் தொழில் வந்து நலிவடைந்த தொழில் இப்போது சு நல்ல ஒரு உன்னதமான ஒரு சூழலை பெற்று நல்ல சம்பாத்தியத்தை பெறப்போகிறீர்கள். குடும்பத்தில் பண வரவு, பொருள் வரவு, நிம்மதி, சந்தோஷம், குதூகலம், கணவன் மனைவி ஒற்றுமை, இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். ஆனால் ஏழாம் இடத்தை சனி பார்ப்பதால் கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடு வருங்க. மற்றபடி குடும்பத்தில் அமைதி, நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் ஏற்படும். இப்போ பண வரவு இருக்குன்னு சொன்னால் வீடு வாங்க, மனை வாங்க, தோட்டத்துறவு வாங்க, ஃப்ளாட்டு வாங்க, இப்படி ஏதாவது ஒரு பூமி சம்பந்தப்பட்ட அதை இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு த தருணம், அல்லது நீங்கள் வந்து ஷேர் மார்க்கெட்டில் போடலாம், இல்லை உங்கள் விருப்பம் ஏதோ ஒன்று நிச்சயமாக ஒரு அற்புதமான சேமிக்கு சேமிக்கு சேமிப்பு செய்யக்கூடிய காலமும் இருக்குது, இடம் பூமி வாங்கக்கூடிய ஒரு நிலையும் இருக்குது. மற்றபடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏழுக்குடையவன் எட்டில் இருக்கார், குருவோடு இருக்கிறார். அதனால் உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள் கண்டிப்பாக உண்டுங்க. அதாவது அரசு துறையாகட்டும் தனியார் துறையாகட்டும், இந்த வாரம் தொழில் விருச்சிக ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு ஒரு உன்னதமான ஒரு உச்சத்தை பார்க்க போகிறீர்கள், நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீர்கள். குடும்பத்தில் நிம்மதி, சந்தோஷம், குதூகலம், நல்ல பண வரவு, பொருள் வரவு இருக்க போகிறது. ராசிநாதன் பதினொன்னில் கௌரவம், புகழ், அந்தஸ்து, நினைத்த காரியம் கைகூடுதல், இதெல்லாம் நடக்குமா? கண்டிப்பாக நடக்கும். பதினெட்டு, பத்தொம்போது, இருபது சந்திராஷ்டம நாட்கள் வர இருப்பதால் இந்த நாட்களில் மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையோடு இருந்துங்க. மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. சூப்பரான ஒரு வாரம், சாதிக்கக்கூடிய ஒரு